தாயின் கருவினில் கண்டவரே, தயவாக பேர் சொல்லி அழைத்தவரே, தரணி எங்கும் சுவிசேஷம் சொல்ல, தரணி எங்கும் சுவிசேஷம் சொல்ல, தடைகளை நீக்கி காத்தவரே, எம்மாத்திரம் நான் எம்மாத்திரம், உந்தன் அன்பிற்கு எம்மாத்திரம், எம்மாத்திரம் நான் எம்மாத்திரம், உந்தன் அன்பிற்கு எம்மாத்திரம். புதியதோர் காரியம் செய்பவரே, புதியதோர் தரிசனம் தந்தவரே, புது வாழ்வின் நம்பிக்கை ஈந்தவரே, புது வாழ்வின் நம்பிக்கை ஈந்தவரே, புனிதராய் வாழ்ந்திட அருள் தாருமே. எம்மாத்திரம் நான் எம்மாத்திரம், உந்தன் அன்பிற்கு எம்மாத்திரம், எம்மாத்திரம் நான் எம்மாத்திரம், உந்தன் அன்பிற்கு எம்மாத்திரம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பே நம்மை தெரிந்தெடுத்த ஆண்டவர் ஏற்ற வேளையிலே அவருடைய திருவுள சித்தத்தின்படி நம்மை அழைத்து பயன்படுத்துகிறவராயிருக்கிறார். லூக்கா 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் இரண்டு காரியங்களை ஆண்டவர் கெனேசரேத்து கடற்கரையிலே பார்க்கிறதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று, அங்கு நின்ற படகுகள். இன்னொன்று, அந்த படகுகளுக்கு சொந்தக்காரர்கள். ஆண்டவருக்கு இரண்டுமே தேவைப்படுகிறது. ஏனென்றால் அந்த படகின் சொந்தக்காரர்களை ஆண்டவர் கருவிலே உருவாவதற்கு முன்பே தெரிந்தெடுத்து விட்டார். இப்பொழுது நேரடியாக வந்து அழைப்பதற்கு வருகிறார். அதற்கு அவர் பயன்படுத்தப்பட்ட அந்த காரிய இடம்தான் போட்டு, அவங்களுடைய சொந்த போட்டு. கடந்த நாட்களிலே கன்னியாகுமரி சிஎஸ்ஐ ரிட்ரீட் சென்டருக்கு போயிருந்த பொழுது அங்கே உள்ள சர்ச்சில் பார்த்தீங்கன்னா பிரசங்க பீடம் படகு போன்றே அமைக்கப்பட்டிருந்தது. அதே போல் பாம்பனில் உள்ள சிஎஸ்ஐ சர்ச்சிலையும் பார்த்தீங்கன்னா அந்த புல்பீட்டு பார்த்தீங்கன்னா படகு போன்றே அமைக்கப்பட்டிருக்கிறது. டாக்டர் ஜே வெர்னன் மெக்கி அப்படிங்கிறவர் என்ன சொல்லுகிறார்? Every pulpit is a fishing boat அப்படிங்கிறார். Every pulpit is a fishing boat. ஒவ்வொரு பிரசங்க மேடையும் மீன்களை பிடிக்கின்ற களமாக போட்டாக அமைகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? படகு மீன்களை பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுவது போல பிரசங்க பீடம் ஆத்துமாக்களை, மனிதர்களை பிடிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆண்டவரும் என்ன பண்ணுறாரு? அந்த போட்டை வேணும்னு கேட்குறாரு. அது சீமோனுடைய போட்டுங்கிறது அவருக்கு நல்லா தெரியும், அதனால் கேட்குறாரு. அவனும் என்ன சொல்லிட்டான்? பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். போட்டை பயன்படுத்தினவர் போட்டுக்கு உரிமையாளனையும் பயன்படுத்த விரும்புகிறார். அந்த போட்டில் இருந்து ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா வார்த்தைகளை பிரசங்கிக்கிறார். அழகாக சொல்லப்பட்டிருக்குது, a place to give out the word of God and attempt to catch fish. புல்பிட்டுங்கிற இடம் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு மீன்களை பிடிக்கின்ற இடம் என்று சொல்லி அழகாய் சொல்லியிருக்கிறார் அந்த தேவ மனிதர். இன்றைக்கும் கூட தாயின் கருவிலிருந்து என்னையும் உங்களையும் தெரிந்து எடுத்த ஆண்டவர் எப்படி அந்த படகிலிருந்து பிரசங்கிக்க பொழுது முடித்த பொழுது அந்த படகிலிருந்து ஆண்டவர் போதனை பண்ண பொழுது அதை கேட்ட அந்த உள்ளங்கள் ஆண்டவருக்குள்ளே தங்களை அர்ப்பணிப்பதற்கு ஆயத்தமாக இருந்துச்சு. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? கருவில் இருந்து தெரிந்தெடுத்த ஆண்டவர் அழைக்கிறார். மீன் பிடித்தது போதும், மனிதரை பிடிக்கவா என்று சொல்லி முதல் கட்டமாக சீமோன் பேதுருவை அழைக்கிறார். அவன் அவர் பின்னே சென்றான். அதைத் தொடர்ந்து ஏற்கனவே ஆண்டவருக்கு அறிமுகமான அந்திரேயா தான் சீமோன் பேதுருவை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறதா சொல்லப்பட்டிருக்கிறது. சீமோன் பேதுரு, அவனுடைய சகோதரன் அந்திரேயா, அதற்கு பக்கத்திலே உள்ள படகுகளுக்கு சொந்தக்காரர்களாகிய யோவான், யாக்கோபு ஆகிய 4 பேரும் அன்றைக்கு ஆண்டவருடைய சீடத்துவத்திற்கு சீடர்களாய் அழைக்கப்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். தாயின் கருவிலிருந்து உருவாவதற்கு முன்பே நம்மை பேர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கிறார். ஆண்டவருடைய ஊழிய 12 சீடர்களில் பார்த்தீங்கன்னா 7 பேர் மீன் பிடிக்கிறவர்கள். ஏன் ஆண்டவர் மீனவர்களுக்கு இவ்வளவு மதிப்பு முக்கியத்துவம் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒருவேளை அவர்கள் உலக பிரகாரமான கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது எதற்கும் பின்னணியும் இல்லாதவர்கள், ஒரு பெரிய பணியை செய்வதற்கு ஏற்றவர்கள் அல்ல என்று சொல்லி மனிதர்கள் கருதுவார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களுக்குள்ளே இருந்த குணாதிசயங்களை பார்க்குறாரு. அவங்களுக்குள்ளே இருக்கிற தைரியம், விடாமுயற்சி, பொறுமை, ஒன்று சேர்ந்து டீம் ஒர்க்காக ஒர்க் பண்ணுற அந்த மீனவர்களுடைய மீன் பிடிக்கின்ற காரியங்கள், இவையெல்லாம் மனிதர்களை பிடிப்பதற்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுதுங்கிறதுனால ஆண்டவர் அவருடைய படிப்பையோ அவருடைய பதவியோ அவருடைய பின்னணியத்தையோ பார்க்காம அவர்களுக்குள்ளே இருந்த ஆழமான அந்த குணாதிசயங்களை பார்த்து மீன் பிடிக்கிற அந்த அருமையான பிள்ளைகளை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக சீடர்களாக மாற்றினார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் வெளிப்புற தோற்றத்தை பார்க்கிறவர் அல்ல. ஏனென்றால் அவர் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பே நம்மை தெரிந்தெடுத்த ஆண்டவர் அழைக்கிறார் ஆண்டவருடைய பணி செய்வதற்கு. சீமோன் பேதுருவை போல, அந்திரேயாவை போல, யோவான் யாக்கோபை போல நாமும் அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய ராஜ்யம் விரிவாக்கம் செய்யப்படட்டும். ஆமேன்.